அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இன்று முதல் Navratri ஆரம்பம். Navratri என்பது அம்பிகையை பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர்களாக வழிபடும் பண்டிகை. இந்த ஆண்டு Navratri பண்டிகையானது செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி அக்டோபர் இரண்டாம் தேதி விஜயதசமியுடன் நிறைவடைகிறது. வழக்கமாக Navratri என்பது சரஸ்வதி பூஜை வரையிலான ஒன்பது நாட்களும் விஜயதசமி பத்தாவது நாளிலும் கொண்டாடப்படும். ஆனால் சில ஆண்டுகளில் மிக அபூர்வமாக Navratri விழா பதினோரு நாட்கள் கொண்டாடப்படும். அப்படி அபூர்வமாக இந்த வருடம் பதினோரு நாட்கள் கொண்டாடப்பட உள்ளது. Navratri காலத்துல கொலு வச்சு, கலசம் வச்சு, அகண்ட தீபம் வச்சு எந்த முறையில நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரிங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சூட்சமத்தை தினம்தோறும் மாலை பொழுதுல செய்யுங்க. மாலை பொழுதுல நான் வேலை நிமித்தமா நான் வர இரவு ஆயிடுங்க அப்படிங்கிறவங்க அதிகாலை நேரத்துல செய்யுங்க, தவறு கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் Navratri நாட்களில் ஆதரவற்ற பெண்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்க செய்ய வேண்டிய விஷயத்துக்கு தேவையான மூன்று பொருட்கள்: வேப்பிலை, தண்ணீர் மற்றும் எலுமிச்சம்பழம். ஒரு தட்டு எடுத்து அதில் வேப்பிலையை பரப்பிக்கோங்க. அந்த வேப்பிலையின் நடுவே ஒரு கிளாஸில் தண்ணீர் வைங்க. எலுமிச்சம்பழத்தை முழுமையான எலுமிச்சம்பழம், அதாவது அறுக்கக்கூடாது, மஞ்சள் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது. அப்படியே முழு எலுமிச்சம்பழமாக நிலைவாசலுடைய வலது புறத்தில் வைங்க. நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டில் இருக்கிறவங்க நிலைவாசலில் ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியாது அப்படிங்கிறவங்க குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு நிமிடங்கள் மட்டும் வச்சுட்டு அதை எடுத்து வீட்டில் பூஜையில் வச்சிருங்க. மறுநாள் காலை அந்த தண்ணீரில் அந்த வேப்பிலையை கொஞ்சம் போட்டு எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிஞ்சு வீட்டை சுற்றி தெளிச்சு விடுங்க. வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகமாகும். மீதி வேப்பிலை இருக்கு என்னங்க செய்யறது அப்படிங்கிறவங்க அந்த வேப்பிலையை காய வச்சு பொடி பண்ணி தூபம் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த வேப்பிலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடலாம். வேப்பிலை நாங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல கிடைக்காது அப்படிங்கிறவங்க தட்டுல சிறிதளவு மஞ்சள் தூளை பரப்பிக்கோங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை தினம்தோறும் மாலை பொழுதுல உங்கள் வீட்டு நிலைவாசல்ல வைக்கும் போது கோடான கோடி செல்வம் தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.